GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து makara rasi. ஸோ மகர ராசிக்கு வந்து ஏழரை சனியில் இருக்காங்க. அர்த்தாஷ்டம குருவாக வேறு இது வரைக்கும் இருந்தது. அதனால் நிறைய மன அழுத்தங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய செலவுகள் அப்படின்னு ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த மகர ராசிக்காரர்கள் வந்து நின்றுருக்காங்க. பூர்வ புண்ணிய சொத்துக்களில் உள்ள வில்லங்கங்கள், சிக்கல்கள் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே போகலாம். நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனாலும் மகர ராசிக்கு அதிபதி சனின்றதுனால இந்த ஏழரை சனியோடைய தாக்கம் வந்து ரெண்டாவது சொட்டு உள்ளவங்களுக்கு பெரிய மன அழுத்தங்களை கொடுத்துருக்காதுன்றதை நம்பலாம் நம்ம. ஆனால் அர்த்தாஷ்டம குருவாக வந்ததுனால இந்த அர்த்தாஷ்டம குரு வந்து நிறைய விரயங்களில் தொழில்லையும் அதே நேரம் வந்து பந்துக்களாலையும், அதாவது சொந்தக்காரங்களாலையும் நிறைய இழப்புகளும் ஏற்படுறதுக்கான சூழல்கள் உண்டு அப்படின்றத நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லலாம். ஆனால் ஆதாய ஸ்தானத்தில் ராகுவும் கேதுவும் இருக்கிறதுனால நிற்காம வண்டி ஓடிட்டுருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம், அடித்து சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இப்போது ஐந்தாம் இடத்துக்கு guru peyarchi ஆகுது. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஐந்தாம் இடத்துக்கு guru peyarchi ஆகும்போது உங்களுக்கு பலமான வாழ்க்கை அடிப்படையை அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அப்போ வந்து வாழ்க்கை வந்து திடமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அஞ்சாம் இடத்து குருவுக்கு அவ்வளவு சிறப்பு உண்டு. ஏன்னா வந்து அஞ்சாம் இடத்தை வந்து குரு பார்த்தா சிறப்புன்றாங்க, அஞ்சாம் இடத்துல குரு இருந்தால் சிறப்புன்றாங்க. அப்போ ஜாதக ரீதியாக அஞ்சில் உள்ள குருன்றது மிகுந்த சிறப்பாக பேசப்படக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ அப்படி இருக்கிற ஒரு சூழலில் உங்களுக்கு ராசிக்கு இப்போ அஞ்சில் வந்திருக்கிறது வந்து வாழ்க்கைக்கான அடித்தளத்தை வந்து வலுவாக அமைக்குன்றதை எதிர்பார்க்கலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு விரையாதிபதியும் குரு தான், தைரியஸ்தானாதிபதியும் குரு தான். அப்போ இந்த வருஷம் உங்களை ரொம்ப தைரியமாக செயல்பட வைக்கும். அதே நேரம் சுப விரயங்கள் நிறைய ஏற்படும்ன்றதையும் எதிர்பார்க்கலாம். சுப விரயங்கள், குடும்பத்தில் மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விழாக்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து இதை எதிர்பார்க்கலாம். அதே நேரம் புத்திரஸ்தானத்தில் ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானமும் இருக்கிறதுனால புத்திரஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து குரு இருக்கிறதுனால புத்திரர்கள் நல்ல பேர் பெறுவாங்க. புத்திரர்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க எல்லாரும் வந்து உங்கள் புத்திரர்களை பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து இந்த வருஷம் உருவாகும். அதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி கிடைக்கும்ன்றதையும் நம்ம வந்து உறுதிப்பட சொல்லலாம். பூர்வ புண்ணியம் அப்படின்றதுனால அந்த ஐந்தாம் இடத்துல இந்த பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறதுனால உங்கள் பூர்வ புண்ணிய பலன்கள் உங்களுடைய புண்ணிய பலன்கள் செயல்படக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இது ஐந்தாம் இடத்தை பற்றி இருக்கக்கூடிய பொதுவில் சொல்லக்கூடிய அமைப்பு இது. ஆனால் பார்வை அப்படின்னு பார்க்கும்போது இந்த இந்த மகர ராசிக்கு 9ஆம் மகர ராசிக்கு 8, 9 மகர ராசிக்கு வந்து 9ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. அதன் பிறகு 11ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. அப்புறம் ராசியை குரு பார்க்குறாரு. ரொம்ப ரொம்ப விசேஷம். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறது மிகுந்த விசேஷம். ஏன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியது, உங்கள் பரம்பரைக்கு புகழை கொடுக்கக்கூடிய செயல்கள் இப்போ உருவாக்குன்றதை சொல்லலாம். அதே நேரம் வந்து உங்களுக்கு பண வரவு நல்லபடியாக வரத்துக்கான அமைப்பை வந்து கொடுக்குன்றதை சொல்லலாம். அதே நேரம் வந்து உங்களுக்கு 9ஆம் இடம்னும் போது இவர் இந்த இன்னார் புள்ளப்பா, இவர் இன்னார் புள்ளப்பான்னு உங்களுக்கு வந்து பெருமையை வந்து வெளியில் வந்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் உருவாகும். அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா தர்ம கர்மாதிபதினு சொல்லுவோம். 9, 10 இடத்த வந்து தர்ம கர்மாதிபதினு சொல்லுவோம். அது என்ன தர்ம கர்மாதிபதினு வந்து நிறைய பேர் குழம்புவாங்க. கர்மம்னா செயல், ஒன்றும் இல்லை, நம்ம செய்கிற தொழிலை குறிக்கக்கூடியது. தர்மம்னா நீங்கள் வந்த பரம்பரையை சொல்லக்கூடியது. அதனால தான் அது தர்ம கர்மாதிபதினு பேர் பெற்றது. அப்போ 9ஆம் இடத்தை வந்து குரு பார்க்கறது உங்களுக்கு உங்களுடைய பரம்பரையை போற்றுகின்ற செயல்கள், இன்னார் புள்ள நீங்கள் வெளியில் தெரியறது, அதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய ஒரு செயல். ஸோ வந்து அது ரொம்ப விசேஷமான ஒரு இடம். அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும், பாக்கியங்களும் கிடைக்கும்ன்றதை சொல்லலாம். 11ஆம் இடம் அதே மாதிரி தகப்பன் ஸ்தானம். அந்த 9ஆம் இடம் தகப்பன் ஸ்தானமும் ஆகிடுறதுனால தகப்பன் ரொம்ப சிறப்பாக இருப்பார். அவருக்கு வந்து ரொம்ப பிரகாசமாக அப்பா இருப்பார்ன்றதையும் சொல்லலாம். அவருக்கு வந்து நல்லதுகள் நடக்கும் அப்படின்றதையும் சொல்லலாம். அப்பா வழியாக வரக்கூடிய விசேஷங்கள், அந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு வந்து இப்போ சொத்து சம்மந்தப்பட்டதோ அல்லது வந்து அவர் மூலிமா அனுகூலங்களோ, அப்பா வழியான அனுகூலங்களோ இப்போ இந்த முறை நிறைய கிடைக்குன்றதை சொல்லலாம். 11ஆம் இடம், இந்த 11ஆம் இடம் வந்து 11ஆம் இடத்தை தனது 7வது பார்வையாக பார்க்குறாரு. அப்போ லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, சமசப்தம பார்வையாக பார்க்குறாரு. பார்க்கும்போது உங்களுக்கு லாபங்கள், முறையான லாபங்கள் உங்களுக்கு கூடும். லாபத்திலே வந்து அசுப லாபம், முறையற்ற லாபம்னு இருக்குது. அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த ஏழரை சனியோட தாக்கத்தினால லாபஸ்தானத்தில் சனியோட பார்வை விழறதுனால பொதுவில் வந்து லாபஸ்தானத்தில் பாவிகளோட பார்வைன்னு சொல்லக்கூடிய கிரகங்களுடைய பார்வை இருந்தால் சிறப்பு தான். அப்போ ஏழரை சனியோடைய பார்வை இருக்கும்போது உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கும். ஆனால் குரு பார்க்கும்போது தோஷமில்லாத பைசா அல்லது தோஷம் இல்லாத பணம். ஸோ பணம் வந்த பிறகு பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் குரு கொடுக்கக்கூடிய பணத்தால் எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு அறம் சார்ந்த பணம் வரும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து ரெண்டு சைடும், அதாவது அதீத லாபமும் கிடைக்கலாம் சனியால். ஆனால் அந்த பணத்தால் வந்து ஒரு கிடைக்கக்கூடிய நியாயமான பணம் வந்து குருவால் கிடைத்தே தீருன்றதையும் சொல்லலாம். அதே மாதிரி மூத்த சகோதர ஸ்தானம், மகர ராசிக்கு மூத்த சகோதர ஸ்தானங்கள் இருந்தால், மூத்த சகோதர ஸ்தானம் இருந்ததுன்னா அவங்களால ஆதாயங்கள் கிடைக்குன்றதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதில் வந்து எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். அவங்களால மனமகிழ்ச்சியும் அனுகூலங்களும் கூடும். அவங்களுக்காக சில சுப விரய செலவுகளும் நீங்கள் செய்ய நேரலாம், அல்லது அவங்களுக்கு நீங்கள் ஏற்படுத்தவும் செய்யலாம். இது வந்து மகர ராசிக்காரர்களுக்கு உள்ள ஒரு விதி. அப்போது லாபஸ்தானத்தை குரு பார்க்கறது மிகுந்த விசேஷம். உங்களுக்கு லாபங்கள் கூடுன்றதை எதிர்பார்க்கலாம். ஸோ ராசியை பார்க்குது குரு வந்து ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த தோஷங்கள்லாம் விலகக்கூடிய நேரம்னு பொருள். இப்போ ராசியை வந்து குரு பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். உங்களுக்கு வந்து சிந்தனைகளில் வந்து பக்குவம், செயல்களில் நேர்மை, குரு வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த நேர்மையும் பக்குவத்தையும் கொடுப்பார். ஸோ பண்பு மேம்படுன்றதை சொல்லலாம். ஸோ ராசியை வந்து குரு பார்க்கும்போது இன்னொரு பலன் என்னன்னா, நிறைய கோவில்களுக்கு போகக்கூடிய சிந்தனைகள் உங்களுக்கு உருவாகும். அது பயணங்களாக மாறுமான்னு தெரியாது, ஆனால் கோவிலுக்கு போகணும், அந்த இறைவனை பற்றின சிந்தனை தூண்டப்படுறது, இதெல்லாம் வந்து இந்த குரு வந்து ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக கிடைக்குன்றதை எதிர்பார்க்கலாம். அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ இது உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, உத்தியோகஸ்தர்கள்னு பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்கள் இந்த முறை வந்து சிறப்பான பலனை எதிர்பார்ப்பாங்க. ஏழரை சனியில் இருந்தாலும் கூட போன வருஷம், போன 2.5 வருஷம் மாதிரி இல்லாமல் மன அழுத்தத்தை சம்பாதிக்காமல் இந்த முறை வந்து உத்தியோகத்தில் உயர்வு, அப்புறம் ப்ரொமோஷன்ஸு, அதுக்கப்புறம் வந்து முன்னேற்றங்கள், இதெல்லாம் நடக்கக்கூடிய ஆண்டு இதுன்னு சொல்லலாம். அதை வந்து நம்ம அறுதிட்டு சொல்லலாம். தொழிலதிபர்களாக இருந்தால் தொழிலை விரிவாக்கம் பண்ணுறது, கடன்பட்டாவது வந்து தொழிலை வந்து இன்னும் பெரிய விஷயத்துக்கு கொண்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு நேரும். அல்லது புதிய அமைப்புகளை துவங்கிறது, இதெல்லாம் வந்து செய்யறதுக்கு நேரும். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள் தன் முன்னேற்றிக்கிறதுக்காக மேற்படிப்புகள் படிக்கிறது, அதற்கான செலவினங்களை மேற்கொள்கிறது, இதெல்லாம் வந்து நடக்குன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அப்போ தொழில் உத்தியோகம் வந்து இந்த வருடம் மிகுந்த சிறப்போட மாறுன்றதை நம்ம வந்து அறுதிட்டு சொல்லலாம். அதில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை. இல்லத்தரசிகள், இப்போ வேலைக்கு போகக்கூடிய இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, வீட்டை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, இது வந்து ரொம்ப ரொம்ப முன்னேற்றமான காலகட்டம்னு நான் சொல்லுவேன். பிள்ளைகளால் மிகுந்த சிறப்பு, மிகுந்த ஒரு மனமகிழ்ச்சி கிட்டுன்றதை வந்து நம்ம வந்து அடித்து சொல்லலாம். ஏன்னா வந்து பெண்களுக்கு வந்து எப்பயுமே தன்னுடைய பிள்ளைகள் மேலே கவனம் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து ஆண்களை விட பெண்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த உணர்வு அதிகம். ஸோ அந்த உணர்வு அதிகன்றதுனால பிள்ளைகளுடைய வளர்ச்சியை கண்டோ அல்லது பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய பெருமையை கண்டோ பெரிய ஒரு சந்தோஷத்தை இல்லத்தரசிகள் அடைவாங்க. தொழில் சமயத்தில் உங்களுக்கு வந்து வேலைக்கு போகிற இல்லத்தரசிகளாக இருந்தாலும் அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடிய இல்லத்தரசிகளாக இருந்தால் அவங்களுக்கு இப்போ வந்து முன்னேற்றமான காலகட்டம். அவங்க வந்து ரெண்டு பக்கமும் சந்தோஷம், அதாவது தொழில் பக்கமும் சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க, குடும்ப விஷயங்கள்லையும் நிறைய சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க, பிள்ளைகள் விஷயத்துலையும் சந்தோஷத்தை அனுபவிப்பாங்கன்றதை நம்ம அடித்து சொல்லலாம். அந்த குரு வந்து அதற்கான ஒரு ஸ்பேஸை வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்குது அப்படின்றத நம்ம தெளிவுற பார்க்கலாம். இது வந்து இல்லத்தரசிகளுக்குரியது. இல்லத்தரசிகளுக்கு வந்து சகோதர சகோதரிகளாக இருந்தாலும், அது ஆண் பால் பெண் பால் யாராக இருந்தாலும் அவங்க மூலிமா ஆதாயங்களோ அல்லது அவங்க மூலிமா மனமகிழ்ச்சியோ கிட்டும். அதே நேரம் இளைய சகோதரர்களாக இருந்தால் அவங்க மூலிமா சில செலவுகள் ஏற்படலாம். அந்த செலவுகளை சந்தோஷமாக நீங்களே ஏற்றுக்கிட்டு செய்கிற ஒரு சுச்சுவேஷனும் க்ரியேட் ஆகலாம். ஸோ அது வந்து நடக்கிறதுக்கான, ஏன்னா அதெல்லாம் சுப செலவுகள்லாம் சந்தோஷமாக செய்யக்கூடியது இல்லையா? அப்போ உங்கள் கடமைகளை முடிக்கக்கூடியதுன்ற விஷயத்தில் அது சேரும். அப்போது அதுக்கு வந்து வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து மனமகிழ்ச்சியை தான் உங்களுக்கு கொடுக்கும், ஒரு திருப்தியும் மனமகிழ்ச்சியாக கொடுக்கும்ன்றதை எதிர்பார்க்கலாம். கல்வி, மாணவர்களுக்கான கல்வின்னு வரும்போது, அப்போ இந்த மாணவர்களுக்கான கல்வின்னு வரும்போது 5ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால நிறைய பண்புல மாற்றம், அதுக்கப்புறம் வந்து நிறைய நல்ல ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னா 5ல் குரு இருக்கிறதும் 11ஆம் இடத்தை குரு பார்க்குறதும் நட்பு ஸ்தானத்துக்கு விசேஷமானது. அப்போ நட்பு ஸ்தானத்துக்கு விசேஷமானதுன்றதுனால மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல நட்புகள் ஏற்படக்கூடிய நேரம். அப்போது பருவத்தில் இருக்கிறவங்க, அதாவது பள்ளி பருவத்திலேயோ அல்லது வந்து கல்லூரி பருவத்திலேயோ இருக்கிற மாணவர்கள் மிக சிறப்பான நண்பர்களை பெறுவாங்க அல்லது தோழிகளை பெறுவாங்க அப்படின்றது பொருள். ஸோ கல்வி நிலையில் முன்னேற்றங்கள் நல்லாவே அமையும். ஆனால் மந்தப்போக்கு, அதாவது அதிகமாக தூங்குறது, ரொம்ப லேசினஸாக இருக்கிறது மட்டும் கூடாது. அதை திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பை குரு வந்து கொடுப்பாரு. அதை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும் அப்படின்றத நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.